வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 20/4/2024 சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவி வரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: இன்பத்தை முறையோடு அளவுடன் அனுபவிக்க துன்பமே பெரும்பாலும் தோன்றாது ஆய்ந்துணர்வீர் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எதனாலே உந்தனுக்கு இன்ப வாழ்வு கிட்டுமெனில் விதவிதமாய் அலங்காரம் வெண் பேச்சு இவை ஒழித்து மிதமான உழைப்பு உணவு மேலான எண்ணம் நித்த நிதமும் பழக்கத்தில் நீ கொள்ள அது கிட்டும். வந்த துன்பம் ஏற்று சகித்து அவற்றை போக்க வழிகண்டு முறையோடு ஆற்றி இன்பம் காத்து எந்த துன்பம் வரினும் எதிர்நோக்கில் நிற்பாயில் இன்பமே மிகுதிப்படும், துன்பங்கள் தோல்வியுறும் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? சிற்றின்பத்துல அளவு முறை காத்தா நமக்கு பேரின்ப நிலை கிட்டும். ஐந்துல அளவு முறை கடைபிடிக்கணும்னு சாமிஜி சொல்லுவாங்க. உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம். 4 1 ஏ. உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இந்த சிற்றின்பத்துல நாம புகுந்து அழுந்தி இந்த மனித மனத்தை புண்ணா வருத்தி கொண்டிருந்தா நமக்கு அந்த பேரின்ப நிலை என்பது கிட்டாது. இந்த உடலையே நான் என்று எல்லை கட்டுக்கொண்டு வாழக்கூடிய அந்த துன்பம் நிறைந்த அருகுண வயப்பட்டு ஐந்து பெரும் பழி செயல்களில் வாழக்கூடிய அந்த கீழ்நோக்கு நிலை, ஆணவ தன்மைகளோடு வாழக்கூடிய அந்த நிலைதான் நமக்கு கிடைக்கும். நாம் ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இந்த ஐந்துல அளவு முறை காக்கணும். அளவு முறை மீறக்கூடாது, மாறக்கூடாது, முரணாக அனுபவிக்கக்கூடாது, அலட்சியப்படுத்தக்கூடாது, அளவு முறை காக்கணும். பொதுவாக சாமிஜி பாடலில் என்ன சொல்றாங்க? விதவிதமான அலங்காரங்கள் தேவையில்லைன்னு சொல்லி. ஒரு உதாரணம், சேலம் ஒரு மல்டி மில்லியனருடைய மனைவி, அவங்க ஒரு ஒத்த தலைவலியால் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நிறைய டாக்டர்லாம் காட்டிட்டாங்க. அந்த தலைவலிக்காக அவங்க மருந்து கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டாலையும் அந்த பெயின் குணமாகலை. இப்போ அனுபவமுள்ள ஒரு முதியவர் டாக்டர், அவர்கிட்ட கொண்டு போய் காட்ட போகிறாங்க. எல்லா ரிசல்ட்டையும் எடுத்துட்டு போகும்போது அவர் எல்லாம் பார்க்குறாரு. பார்த்ததுக்கு பின்னாடி அவருக்கு அவங்களுக்கு என்ன சிரமம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டாங்க. அப்போது அந்த அம்மா கிட்ட, எனக்கு நீங்கள் ஃபீஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயும், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ தர்றேன் அப்படின்னு உடனேயும் அவங்க ஒரு வைர மூக்குத்தி போட்டிருந்தாங்க. அந்த வைர மூக்குத்தியை எனக்கு வந்து கொடுங்க என்று சொல்லி சொல்லும்போது அந்த அம்மா டக்குன்னு கழட்டி கையில் கொடுத்துட்டாங்க. திரும்ப அவங்க போங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சி வச்சாங்க. அன்றையிலிருந்து அந்த பெயின் குறைஞ்சிருச்சு. அடுத்து திரும்ப செக்கப்புக்கு ஒரு 2 நாள் கழித்து வாங்கன்னு சொல்லி சொல்லும்போது சுத்தமாக பெயினே இல்லை. அப்போ டாக்டர் வந்து சந்திக்கிறாங்க. டாக்டர் வந்து சந்திக்கும்போது டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வைர மூக்குத்தியினுடைய அந்த ஒளி உங்களுக்கு அந்த ஒரு ஒத்த தலைவலி மாதிரி ஒரு தலைவலியை உண்டு பண்ணி உங்களுக்கு சிரமத்தை கொடுக்குது என்று சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதுபோல் விதவிதமான அந்த அலங்காரங்களை நம்ம பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். அதன் மூலமாக நமக்கு வந்து என்ன துன்பம் வரும் என்பதை நாம் அதை புரிந்து கொள்வதில்லை. அந்த அலங்காரத்திலேயே நாம் வந்து ஈடுபட்டிருக்கோம். அதையும் புரிந்து கொண்டு வாழணுங்க. வீண் பேச்சு சாமிஜி வேண்டாங்கிறாங்க, அது துன்பத்தை கொடுக்குங்கிறாங்க. வீட்டில் வெளியே உறவு முறையில் பிரச்சனை இல்லாமல் செய்வது மௌனம். நாம் இறையொத்த தன்மையான அந்த தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவில் நாம் வாழ பழகி கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் வீணான பேச்சு நமக்குள்ள இருக்காது. தேவையான இடங்கள்ல மட்டும் நம்ம தேவையானதை நாம் பேசி நம்ம ஒரு அமைதி நிலையோடே வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். தேவையற்ற வார்த்தைகளை வீட்டிலையும் சரி, வெளியிலையும் சரி, உறவு முறையிலையும் சரி நாம் நம்ம பேசிக்கொண்டே இருக்கும்போது அது நம்முடைய எனர்ஜி வேஸ்ட் ஆகும். அதன் மூலமாக மற்றவர்களுக்கு அது துன்பத்தை தான் கொடுக்கும் என்பதை புரியாமல் நம்ம பேசக்கூடிய அந்த பேச்சுக்களை நாம் குறைத்து கொண்டு வாழணுங்க. ஒரு நல்ல எண்ணம், சொல், செயல் இதை நாம் பயன்படுத்தி வாழும்போது நாமளும் மகிழ்ச்சியாக வாழலாம், மற்றவர்களுக்கும் அது மகிழ்ச்சியை கொடுக்கும். இதை புரிந்து கொள்ளணுங்க. 5ல அளவு முறை. உணவுல பசிக்கு உணவு, ருசிக்கு சாப்பிடக்கூடாது, இருக்குங்கிறதுக்கு சாப்பிடக்கூடாது. அப்போ உணவுல அளவு முறை காத்து நாம் சாத்வீகமான உணவை சாப்பிடும்போது நமக்கு சாத்வீக குணம் இருக்கும், நாம் மகிழ்ச்சியாக வாழலாம். உறக்கம் அளவான உறக்கம் வேண்டும். உழைப்பு வயதுக்கேற்ற உழைப்பு. தாம்பத்தியம், தாம்பத்தியத்திலே அளவு முறை. மாதம் 2ன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல பெரியவங்க. அதுபோல நாம் வந்து என்ற எண்ணம் எல்லாத்திலையும் நம்ம அளவுமுறை காட்டு வாழ்ந்தா நாம் இன்பமாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.